இலங்கை போலீசார் இங்கு குவிக்கப்பட்டு எங்களது கவனஈர்ப்பு போராட்டத்தை இன்று தடுத்து எங்களது உறவுகளை தள்ளி விழுத்தி எங்களது தாய்மாருக்கு அடித்து எங்களை இன்று அச்சுறுத்தி இருக்கின்றார்கள். இலங்கை போலீசார் இங்கு குவிக்கப்பட்டு எங்களது கவனஈர்ப்பு போராட்டத்தை இன்று தடுத்து எங்களது உறவுகளை தள்ளி விழுத்தி எங்களது தாய்மாருக்கு அடித்து எங்களை இன்று அச்சுறுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்று எங்களுடன் தனது உறவை தேடி வந்திருந்த சஜிப் என்ற ஒரு இளைஞனை இன்று கைது ரஜிப் என்ற ஒரு இளைஞனை இன்று கைது செய்து அவர்களை இன்று கைது செய்து எடுத்துச் சென்றிருக்கின்றார்கள். இன்று அந்த உறவு இன்று கைது செய்வதற்கு இவர்களுக்கு என்ன அருகதை? இன்று சர்வதேசமே இந்த நீதி இந்த நிகழ்வை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவு நிகழ்வை இன்று சர்வதேசம் செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த இலங்கை நாட்டில் போலீஸ் அராஜகம் எங்களை எதுவுமே செய்ய விடாமல் எங்களை இன்று கொல்லுவதற்காக துணிந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இன்று எங்களது கணவன்களை பிள்ளைகளை தொலைத்துவிட்டு நீதியைத்தான் தேடி நிற்கின்றோம். ஆயுதம் ஏந்திய கல்வால் தடி ஏந்திய நாங்கள் போராட வரவில்லை. எங்களுக்கான நீதியை கேட்டுத்தான் நாங்கள் இவ்விடத்தில் நிற்கின்றோம். எங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும். எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம். அது மட்டுமல்ல, இது கைது செய்யப்பட்ட ரஜிப் என்பவர் இவ்விடத்தில் வந்து சேரும் மட்டும் நாங்கள் யாரும் இவ்விடத்தை விட்டு எழுந்து செல்லவும் மாட்டோம்.
நாங்கள் இங்கே நீதி கேட்கத்தான் வந்த மொழியை அவங்களோட சண்டை பிடிக்க எங்களை கேட்கிற தாய்மாரு அடி அடியா மட்டும் அதுமில்ல இருக்கையிலே எத்தனையோ பிள்ளைகள் இன்றைக்கு பிள்ளைகளுடன் தேடி தேடி நாங்கள் ரோட்டிலையும் காட்டிலையும் இன்றைக்கு வீதி வெளியே திரிகிறோம். இந்த போலீசார்களுக்கு தெரியவில்லையா? நாங்கள் எத்தனை முறை ஆணைக்குழு எத்தனை ஆணைக்குழுவிடம் போயிருக்கிறோம். ஒருவர் எங்களை கண் திறந்து பார்க்கவில்லை. ஏனென்றால் அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு அவங்களுக்கு ஒரு ஆள் கடத்தி கொண்டு காணாம ஆக்கப்பட்டது அந்த வழி தெரியும். எங்க நாங்கள் பாதிக்கப்பட்ட தாய்மாருக்கு எங்களை பிள்ளைகளையும் கடத்தி கணவன்மாரையும் கடத்தி என்ன எங்களுக்கு நாங்க கேட்கிற உறவுகளுக்கு தடி அடியா? சர்வதேசமே நீதி இல்லையா இந்த நாட்டில்? எங்களை பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது? எங்களை பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது? திட்டுட்டீங்களா? இல்ல உயிரோடு இருக்கா? அதை முதல் சொல்லுங்க. உங்களுக்கு நீங்கள் எங்களை தடுக்கிறேன்னா எங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். சர்வதேச ஊடாக நீங்க தான் பதில் சொல்லணும். கொக்கு தொடுவாய் புதக்குழியை மூட வைக்கிறீங்க. எங்களோட பிள்ளைகள் ரச்சமாது, எங்களோட பிள்ளைகள் ரச்சமாது. எங்களுக்கு சர்வதேச விசாரணை வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும். சர்வதேசமே கண்மூடித்தனமே இருக்காது, இனியும் காலங்களை இழுத்தடிக்காது, எங்களுக்கான நீதியை பெற்றுத்தா.
இது எங்களுக்கான நீதியை பெற்றுத்தா. நீங்கள் நீதி பெற்று தர வேண்டும். எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு நீதி கிடைக்கும்.
இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்து நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்காக நீதி கேட்டு, சர்வதேச நீதி கேட்டு நாங்க வர்ற வழியிலேயே எங்களை மறிச்சு எங்களை விசாரணைக்கு உட்படுத்தி தான் எங்களை விட்டவங்க. எங்களை வர்றதுக்கே விட இல்லை. அப்ப இது ஒரு சர்வதேச எங்களுக்கான எங்களை உறவுகளை கேட்டு கொண்டிருக்கிற ஒரு தினமாக இருந்தும் நாங்க எங்களை வந்து நாங்க எங்களோட உறவுகளை தேடுறதுக்கும் எங்களோட உறவுகளுக்காக குரல் கொடுக்கறதுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லாம இலங்கை போலீசாரினால் அடக்குமுறைகள், ஒரு பெண் போலீசார் இல்லாமல் எங்கள் பெண்களை அடிச்சு உதைச்சு மிதிச்சு எங்களை இந்த போராட்டத்தையே செய்ய விடாமல் எங்களை தடுத்து நிறுத்தினார்கள். ஏன் அவர்கள் நாங்கள் பயங்கரவாதிகளா? நாங்கள் எங்களுடைய உறவுகளை நாங்கள் கொலைகாராக்கள், கொலைகாராக்கள் இருந்து வந்து எங்களை தடுக்கிறாங்க. செய்ய சொன்னது கொலைகார ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது கொலைகாராக்கள். கொலைகாரன்ட்ட போய் நாங்க அப்படி நீதி கேட்கிறது? அதான் சர்வதேச நீதியை கேட்டு நாங்க வந்து நிக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு வந்த தாய்மார் ஒரு தகப்பனை தேடி வந்த ஒரு மகனை கைது செய்து வச்சிருக்கிறாங்க. அப்ப உங்களுக்காக ஒரு கோர்ட் ஆர்டர் தராங்க. நாங்க என்ன குற்றவாளி? நாங்க யாரை கடத்தினாங்க? நாங்க யாரை கொண்டதாங்க? எங்களை கணவன்மார் யாரு சுட்டு போட்டவங்க? என் கொலையாளி எங்களை கணவன்மார். எங்களை கணவன்மாரை விட்டு நாங்க ஏன் தெருவுல வந்து நிக்க? எங்களுக்கு தலையெழுத்தா நாங்க?
எங்களுடைய உறவு நடந்து என்ன ஆனார்கள், இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன நடந்தது என்றதை இந்த அரசாங்கம் கூட இடையில் சர்வதேச மட்ட இன்றைய தினத்திலே நான் அவர்களுக்கு விழிப்புணர்வு போராட்டம் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து தாய்மார்கள் இந்த சர்வதேசமாவது உணர்ந்து மௌனிக்காமல் மரணம் இருக்காமல் எங்கள் உறவுகளுக்கான நீதிகளை பெற்று எங்களுடைய உறவுகளுக்கு கால போல இனியும் கொடுக்க முடியாது, நாங்களும் தாங்க முடியாது. 350 60 தாய்மார்கள் இறந்து கொண்டார்கள். இந்த இறந்து கொண்ட சூழ்நிலையில் அவர்களுக்கான நீதியையும் கண்முன்று பார்த்து எங்களுக்கான நீதிகளை பெற்று
நான் இன்னொன்று சொன்னேன், இவன் ஒரு போராளியாக இருந்தவன், மரச்சரத்தவன், நாம் என்னடா பிள்ளையான் ரெண்டு பேரும் பப்பளிக்க சொல்றேன்.
கை தூக்கல அப்ப தூக்குறாங்க. லஞ்ச போடுங்க. ஏன் ரஜிப்பை கைது செஞ்ச நீங்க? கைது செஞ்ச நாங்க கைது செஞ்சு கொண்டு வாங்க. கைது செய்யுங்க, கைது செய்யுங்க.
මේවායේ මේ රාජ කරන්නේ මුදලාගේ
ඔව්. ලව්වනේ කියන්නේ අපි නීති හරි කමන්න ඔයා ගන්න අපි ඔක්කොම ඇරස් කරන්න. මේ රජ පිටුවේ.
මට ඒ කියන්නකෝ මං කියන දේ කියන්නකෝ වෙන මොකක්ද
நாங்க இதுல தமிழ், முஸ்லிம், சிங்களம் எந்த வேறுபாடும் இல்லாத போலீஸ்
කියන්න. හරිද? අපි මේ ඇවිල්ලා ඉන්නේ ඕගොල්ලෝගේ ආරක්ෂාව නිසා
நாங்க வந்திருக்கிறது வந்து உங்களுடைய பாதுகாப்புக்காக வருகின்றோம்.
ආයිවත් මේ වෙන දෙයකට නෙවෙයි කියන්නේ. ඕගොල්ලෝ ආරක්ෂා කිරීමේ වගකීම අපිට.